அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது பொறுமை. எந்திரமயமான வாழ்க்கையில் தந்திரம்தான் தலை நிமிர்ந்து நடக்கிறது, தகுதி தலை குனிந்து நிற்கிறது. நம் செயல்களால் மற்றவர்கள் வருந்தக்கூடாது என நினைப்பவர்கள்தான் இங்கு பல சூழ்நிலைகளில் மற்றவர்களால் வருந்தத்தக்க நிலைக்கு தள்ளப்படுகின்றனர். நேர்மறையானவர்கள் யாரும் பாராட்ட விரும்புவதில்லை, பயன்படுத்தத்தான் விரும்புகிறார்கள். வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டிய முக்கியமான ஒன்று, உங்களுக்கான நேரம் வரும் வரை பிறர் தரும் வழியை பொறுமையாக பொறுத்து கொள்வதுதான் சிறந்தது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.